பேரண்ட்ஸ் மாறணும் சார். எது கேட்டாலும் பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி குடுக்குறாங்கல்ல. அந்த மாரி அவங்க வந்து இன்னும் அந்த பொறுப்பே வராம, இது ஒரு ரூ. 10னாலும் அது அத்தாவோட காசு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நெனைக்கிறவங்கள விட, அத்தா காசு தானே எவ்வளோ வேணா செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு மாறிட்டாங்க இப்ப.
ஓ! அப்போ வந்து இந்த பசங்களுடைய நோக்கம் ஃபுல்லா இந்த ஃபோனு, இந்த மியூசிக்கு, இந்த சினிமா, பைக்கு.
அந்த பைக்கு, ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆவணும். அந்த மாரி தான் பார்ப்பாங்க.
ஓ! அப்ப பப்ளிசிட்டிக்கு இந்த பசங்க வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படியே. ஆமா, மாற முடியல. அவங்களால வெளியவும் வர முடியாத மாரி ஆயிருச்சு.
ஆனா இது அப்படியே போறது வந்து ஆபத்து தானே?
அது ரொம்ப ஆபத்து இது அப்படியே போறது.
ஆ.
இதுக்கு முன்னாடி போனவங்கள நம்மளால காப்பாத்த முடியாது. ஆனா இதுக்கு போலான்னு இருப்பாங்கல்ல, அவங்கள வேணா நம்மளால தடுத்து நிப்பாட்ட முடியாது.
ஓ! இதுல எக்ஸ்ட்ரீமா போனவங்கள நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது. அது இல்லன்னா வாழ்க்கையே இல்லன்ற மாரி ஆயிருவாங்க.
இப்ப அந்த போனதனுடைய விளைவு என்னாச்சுன்னு 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கோமா இல்லையா?
வட மாநில
அவர போட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க? 4 பசங்க ரீல்ஸுக்காண்டி.
அடிச்சிருக்காங்க. அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. ரீல்ஸ் இது பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காங்க இது.
டிசிப்ளின் சொல்லி ஒண்ணுங்கிறது இப்ப இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நீ சொல்றத வச்சு பார்க்கும்போது.
ஆமா சார். முன்ன மாரிலாம் இப்ப பார்க்கறது கிடையாது. இப்ப கேட்டா ஏதாவது பேரண்ட்ஸ் வந்து சொல்லிருவாங்கல்ல. நீங்க பாட்டு இப்படி சொல்லிட்டீங்க. 4 பேர் முன்னாடி என் பையன இப்படி திட்டிட்டீங்க முடி வெட்டுனதுக்காக. அவன் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டான்னு இவங்க பேரண்ட்ஸ் வந்து சண்டைக்கு நிக்கிறாங்க.
சரி கனி, அப்ப நான் சொல்ற கரெக்டா பாரு. எப்ப பேரண்ட்ஸே தன் பையனுடைய தப்புக்கே சப்போர்ட்டா வந்து நிக்கிறாங்களோ அங்க இருக்கு அந்த பையனுடைய தெனாவட்டு.
ஆமா அது அங்க தான் ஆரம்பிக்குது அது பிரச்சனை ஒண்ணும்.
எப்படி தெளிவா சொல்லு.
எனக்கு ஏதாவது ஒண்ணுனா இப்ப நீங்க திட்டிருவீங்க. நான் வீட்ல போய் சொன்னேன்னா, எங்க அத்தா வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு.
டீச்சரையே
டீச்சரையே மாத்துற அளவுக்கு.
பையன் வந்து இப்படி சொன்ன உடனே டக்குன்னு கிளம்பிடுறாங்க.
பையன் மேல அவ்வளோ பாசமா வச்சுட்டாங்க அது.
சரி, இந்த பாசம் இது ஆபத்தானதா சரியானதா?
ஆபத்தானது அது. இதே மாரி இன்னும் போணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தா போயிரும் அது.
நம்ம டீச்சர் சொல்றது, பேரண்ட்ஸ் சொல்றது இதெல்லாம் வந்து சரியானது தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கே பசங்க அது தயாரா இல்லை.
இன்னும் தயாரா இல்ல அது.
நீ பப்ளிசிட்டி ஆகணும்.
4 பேருக்கு தெரியணும். 4 பேருக்கு தெரிஞ்ச மாரி இருக்கணும். அது நல்ல வழியில இருந்தாலும் சரி, கெட்ட வழியா இருந்தாலும் சரி.
ஓ, நீ வந்து மத்தவங்களுக்கு முன்னாடி தெரியணும், அது நீ தப்பானதை பண்ணாலும் பரவாயில்ல.
பரவால்ல. அது நல்லது பண்ணா ரொம்ப நேரம் ஆகும். தப்பானதா பண்ணா டக்குன்னு ஆயிரலான்னும்போது எல்லாரும் இந்த பக்கமா போறாங்க. தப்பான வழி பக்கம் போறாங்க.
ஓ.
முக்கியமானது மாத்தியே ஆகணும் அது. அடுத்த சமுதாயம் வந்து இந்த மாரி இருக்கக்கூடாது. இப்ப இருக்கிற
இப்ப அடுத்து இப்ப 7th 6th படிக்கிற பசங்க இந்த இதுல வரும்போது
மாறி இருக்கணும். மாறி இருக்கணும். 4 பேருக்கு முக்கியம் கிடையாது.
அதாவது
அத்தா, அம்மாவுக்கு புடிச்ச மாரி வாழணும் அப்படின்னு மாறி இருக்கணும் அது. கொஞ்சம் இன்னும் பாசத்த கட்டுப்படுத்திட்டு கண்டிப்பு இன்னும் குடுக்கணும்.
மாஷா அல்லாஹ். ஓ.
அந்த மாரி செஞ்சா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி இருக்கவங்க போனவங்கள வந்து எதுவும் பண்ண முடியாது. இனிமே அவங்க தான்.
அவ்வளவுதான்.
அது அது இல்லன்னா வாழ்க்கையே இல்லன்ற மாரி ஆயிருவாங்க அவங்க. அவங்கள வேணா இன்னும் கட்டுப்படுத்த முடியும். பின்னாடி வேணா இழுக்க முடியும் தவிர்த்து முழுசா கொண்டு வர முடியாது. இப்ப இந்த 6வது, 7வது படிக்கிறவங்கள அங்க போக விடாம வேணா தடுக்கலாம்.
அடிக்கடி ஒரு தர்பியத்துன்னு சொல்லுவாங்கல்ல, நல்வழிப்படுத்துறதுக்கான விஷயங்களை ஒரு வகுப்பாக செட்டிங் வச்சு அந்த பசங்களுக்கு புரிஞ்சுக்கிற வகையில தொடர்ந்து நடத்தணும்.
அப்படி செய்யணும்.
அந்த மாதிரியான ஒரு
நடத்திக்கிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒருக்க, மாசத்துக்கு 4 தடவ அந்த.